நீ தான் இந்த டெக்கரேஷன் எல்லாமே பண்ணாங்க. முத முதல்ல அவங்க டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக தான் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. நல்லா இருக்குல்ல அனாமிகா இந்த டெக்கரேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது மகா பண்ணாங்களா? பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க வெளியே சூர்யா கிட்ட, இப்போ எதுக்கு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. எப்போ பாரு மகா மகாணி மகாணினே பேசிகிட்டு இருக்கீங்க, வேறு வேலையே இல்லையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி விடு அனாமிகா, கோச்சிக்காத இந்த டைமில் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டை உனக்கு கொடுக்குறாரு. உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்க பாத்தி அப்படின்னு சொல்லிட்டு நெக்லஸை கொடுத்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நல்லா இருக்குங்க, அழகாக இருக்குங்க டிசைன், யார் பார்த்து எடுத்ததுன்னு இது மகாணி தான் செலக்ட் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. தூக்கி தூர கடாசிட்டு எப்போ பாரு மகா இல்லை பிரபா இதுதான் உங்களுக்கு பேச்சா, வேறு எந்த பேச்சுமே இல்லை, நமக்குள்ளே இனிமேல் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் படுத்துக்கிறாங்க. விஜய் எவ்வளோ கெஞ்சுறாரு, ஆனால் கேட்க மாட்டேன்றாங்க. காலையில் ஏஞ்சி சித்தாதேவி பார்த்தீங்கன்னா இதை பார்த்துட்டு பெரும் பிரச்சனை பண்ணுறாங்க. பாரு புது பொண்ணு வெளியே வந்து படுத்துட்டு இருக்கா, என்னாச்சுன்னு தெரியல ஏதாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு சூர்யா வந்து என்ன காலையிலேயே ஆரம்பிச்சிட்டிங்களா இந்த பிரச்சனையை அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு விஜயை கூப்பிட்டு திட்டுறாரு. உன் குடும்ப பிரச்சனையை உன் ரூமுக்குள்ளேயே வச்சுக்கணும், எதுக்கு ஹாலுக்கு கொண்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பாரு மகா மகா மகானே சொல்லிட்டு இருக்காரு. எந்த ரூமுக்குள்ளே போனாலும் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டா திரும்பி திரும்பி அதையே பேசிட்டு இருக்காருன்னு பரவாயில்ல போமா இனிமேல் பேச மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அமுச்சு விட்டுறாங்க. ஸ்வேதாவை பார்த்த நாள்லேருந்தே பார்த்தீங்கன்னா யார் என்னென்னு ரொம்ப குழப்பத்தில் இருப்பாங்க. விஜயை கூப்பிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் அண்ணனை ஒரு பொண்ணோட பார்த்தேன்னு சொல்லிட்டு. அவங்க யாரும் இல்லை அண்ணி, நான் அண்ணனோட ஃப்ரெண்டு தான் ஸ்வேதா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு ஒரு மாதிரி டவுட்டாக இருந்துச்சு, ரொம்ப நெருக்கமாக பேசிகிட்டு இருந்தாங்க, பயப்படாதீங்க நீ, அதெல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்றாங்க. கொஞ்ச நேரத்தில் எல்லாருமே ரொம்ப அடிமையாக வேலை வாங்குறதுனால ராஜலக்ஷ்மிக்கு கோவம் வந்துடுது. மகா இனிமேல் நீ வீட்டு வேலையெல்லாம் நீ பார்க்கக்கூடாது, இனிமேல் நீ ஆஃபீஸ் வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க.